Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கொரோனாவிற்கு பிறகு நிறைய இதய நோய்கள் வருகிறது, திடீர் மாரடைப்பு ஏற்படுகிறது. இதிலிருந்து நாம் எப்படி தப்பித்துக் கொள்வது? நிறைய இளைஞர்கள் இதனால் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இன்றைய காலகட்டத்தில். வருங்காலங்களில் இது பாதிப்பு அடையாமல் இருப்பதற்கு இன்றைய தினம் கொரோனாவிற்கு பிறகு நிறைய இதய நோய்கள் வருகிறது, இதய பாதிப்பு வருகிறது, இதய அடைப்பு வருகிறது, அதாவது மாரடைப்பு, திடீர் மாரடைப்பு ஏற்படுகிறது. கார்டியாக் அரெஸ்ட் என்று சொல்வார்கள். திடீர் மாரடைப்பு ஏற்படுகிறது. இதற்கு விளக்கம் பெறுவதற்கு இன்னும் 5 ஆண்டுகள் ஆகும். ஏனென்றால் இது இப்பொழுதுதான் ஆராய்ச்சி செய்கிறார்கள். சரி, இதிலிருந்து நாம் எப்படி தப்பித்துக் கொள்வது? வந்துவிட்டது, நடந்துவிட்டது, நடந்ததை பற்றி நாம் யோசிக்க வேண்டாம், நடப்பதை பற்றி யோசிப்போம். வருங்காலங்களில் நிறைய இளைஞர்கள் இதனால் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இன்றைய காலகட்டத்தில். வருங்காலங்களில் இது பாதிப்பு அடையாமல் இருப்பதற்கு ஒரு சிறந்த உணவு கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காய் என்பது தோல் சம்பந்தப்பட்ட வியாதி உள்ளவர்களுக்குத்தான் ஒவ்வாத ஒரு உணவு. மற்றவர்களுக்கு அது ஏழைகளின் உணவு என்று சொல்வார்கள். கத்திரிக்காயை நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்டு வந்தால் உங்கள் உடம்பில் இரத்தத்தில் கலந்திருக்கிற கெட்ட கொழுப்பை அது குறைத்துவிடும். அதே போல சோறு வடித்த கஞ்சி தண்ணீரை சூடாக ஒரு 100 மில்லி அளவிற்கு ஒரு தேநீர் குடிப்பது போல குடித்து வந்தால் கெட்ட கொழுப்பெல்லாம் குறைந்து போய்விடும். இப்போ இதய நாளங்கள் நன்றாக இருக்க வேண்டும். இதயத்திற்கு ரத்தம் போகக்கூடிய அந்த இரத்த குழாய்கள் எல்லாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் சிறிய வெங்காயத்தை, ஒரு 5 சிறிய வெங்காயத்தை சிறிய அளவில் நறுக்கி வைத்துக்கொண்டு மதிய உணவின் போது உணவின் ஊடாக கொஞ்சம் உணவு சாப்பிட்டு விட்டு இந்த சிறிய வெங்காயத்தை சாப்பிட வேண்டும். அப்படி 5 சிறிய வெங்காயத்தை தொடர்ச்சியாக சாப்பிட்டு வந்தால் இதயத்தில் எந்த பாதிப்புகளும் வராது. அதற்கு அடுத்து கருவேப்பிலை இருக்கிறது அல்லவா, இந்த கருவேப்பிலையை துவையல் செய்து வைத்துக்கொண்டு காலை உணவிலோ அல்லது இரவு உணவிலோ வெறும் கருவேப்பிலை துவையலை மட்டும் வைத்துக்கொண்டு 10 தினங்களுக்கு ஒரு முறை சாப்பிட்டு வந்தால் இதயத்தில் எந்த கோளாறுகளும் வராது.
அதே போல கொத்துமல்லி கீரை இருக்கிறது அல்லவா, இந்த கொத்துமல்லி கீரையை நறுக்கி போட்டு அதை ஒரு டம்ளர் தண்ணீரில் நன்றாக கொதிக்க வைத்து அரை டம்ளர் தண்ணீராக வற்றிய பின்பு அதில் கொஞ்சம் சீரகம் போட்டு ஒரு ஏலக்காயை தட்டி போட்டு நீங்கள் தினந்தோறும் காலை மாலை குடித்து வந்தால் உங்கள் இதயம் நன்றாக இயங்கும். அது மட்டுமல்ல, கிராம்பு இருக்கிறதே 50 கிராம் எடுத்துக்கொள்ளுங்கள். பட்டை இருக்கிறதே 50 கிராம் எடுத்துக்கொள்ளுங்கள். அதே போல ஏலக்காய் இருக்கிறதே அதை 25 கிராம் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஏலக்காய் 25 கிராம், பட்டை 50 கிராம், கிராம்பு 50 கிராம், மூன்றையும் அரைத்து வைத்துக் கொண்டு இதை ஒரு புட்டியில் அடைத்து வைத்துக் கொள்ளுங்கள். காலையில் ஒரு தேக்கரண்டி, மாலையில் ஒரு தேக்கரண்டி, ஒரு டம்ளர் அளவிற்கு தண்ணீரை ஊற்றி கொதிக்க வைத்து அரை டம்ளராக வற்றிய பின்பு அதில் நாட்டு சர்க்கரையோ அல்லது பனங்கற்கண்டோ அல்லது கருப்பட்டியோ இதையெல்லாம் கலந்து தினந்தோறும் குடித்து வாருங்கள். இப்படி குடித்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு சத்து பெருகும், உடம்பே மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும். ஆண் பெண் இருவருக்குமே இது பொருந்தும். அது மட்டுமல்ல, இதயத்தையும் நுரையீரலையும் பாதுகாக்கக்கூடிய மிகச்சிறந்த உணவு முறை, மிகச்சிறந்த உணவு முறை இந்த பட்டை, அதே போல கிராம்பு, இந்த ஏலக்காய், இந்த கலவைகளை நீங்கள் பயன்படுத்தி வாருங்கள். நன்றாக வாழ்வீர்கள்.